செம்ம டேஸ்டியா நெத்திலி மீன் கருவாடு தொக்கு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதை எப்படி சமைக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் நெத்திலி மீன் கருவாட்டை வச்சு அழகாக சூப்பராக ஒரு தொக்கு பண்ண போகிறோம். புரட்டாசி நாளைக்கு ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நான் தாங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். மற்றபடி வீட்டில் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தேவையானதை சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்ட்டு தான் இந்த கருவாடு தொக்கு செய்ய போகிறேன். நெத்திலி மீன் கருவாடு அந்த மண்டையமும் வாழையும் கிள்ளி போட்டுட்டு செய்ய வேண்டியதான். அதனால் இது ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊறட்டும். இது செய்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் முப்பது வெங்காயம் தோலை உரிச்சிட்டு தண்ணியில் போட்டுட்டேன். இதை கழுவி நாம் எடுத்து நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக மூணு சின்ன தக்காளி, இதையும் கழுவிட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியவும் நைஸாக கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக மூணு பச்சை மிளகாய், இதை கீறி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கீறி எடுத்தாச்சு. அடுத்ததாக மூணு பெரிய பூண்டு பல், இதை வந்து நல்லா நசுக்கி இஞ்சி உரல்ல வச்சு நசுக்கி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. பெரிய பல்லுங்கிறதுனால மூணு பூண்டு பல்லு போட்டிருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எடுத்துக்கலாம். கருவாடு நல்லா ஊறிடுச்சு. இனி நாம் இதை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி அலசிட்டு வந்தாச்சு. அதுக்கு பிறகு
எண்ணெய் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு, பத்து காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் கறிக்கிடாம அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்லா பவுடர் பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம்.
அடுத்ததாக இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் வெங்காயம் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, நசுக்கி வச்ச பூண்டு, இதையும் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கினதும் தக்காளி நல்லா வதக்கி விட்டுறலாம். ஓகே, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் மாறி போயிடும். அதனால தான் நான் இஞ்சி சேர்க்கலை. அதுக்கு அடுத்தது இதில் மசாலாலாம் சேர்த்துக்கிடுவோம். வறுத்து பவுடர் பண்ணிய மசாலாவை இதில் அப்படியே போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட அரை டீஸ்பூன், இந்த சின்ன டீஸ்பூனால் அரை டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாம்.
இந்த சாட் மசாலா ஏன் போடுறேன்னா இன்னும் கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கும், அதுக்காக தான். நிறையா போட்டோம்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால அரை டீஸ்பூன் தான் போட்டுக்கிட்டேன். அடுத்ததாக நாம் வந்து மூணு தக்காளி வேற போட்டிருக்கோம், அதனால ரொம்ப பல்லெல்லாம் வந்து கூசுறது மாதிரி போயிடும். அதனால தான் அரை டீஸ்பூன் நான் வந்து சாட் மசாலா போட்டிருக்கேன். இதில் வேற எந்த பவுடரும் போட்டுக்க வேண்டாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலாலாம் போட்டுற வேண்டாம். கரம் மசாலாலாம் போட்டோம்னா டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ நான் எந்த அளவுக்கு என்னென்ன பொடி சேர்த்துருக்கிறேனோ அந்த அளவுக்கு அந்த பொடியை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்மளுக்கு வந்து பத்தலைன்னா அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அந்த எண்ணெய் திரிஞ்சு வர்ற அளவுக்கு ஃபஸ்ட்டு சூடு வரட்டும். கருவாடும் போடணும் இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு இது கொதிக்கட்டும். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சதும் சீக்கிரமாகவே தண்ணி வந்து எல்லாம் மசாலாலாம் கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம கருவாடை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வையும் சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டு அப்படி கொஞ்ச நேரம் இது நல்லா வேகட்டும். ஓகே, இப்போ திறந்து பார்க்கலாம். நம்ம நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பவுலில் மாற்றியாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.